வாருங்கள், Imam Shafi ரஹ்மத்துல்லாஹி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியை சுற்றி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை மாவட்டத்தில் அதிராம்பட்டினம் ஆகிய நமதூரில் அமைந்திருக்கும் Imam Shafi ரஹமத்துல்லாஹி மெட்ரிகுலேஷன் உயர்நிலை பள்ளி. அந்த பள்ளியை பற்றி பெரும்பாலோர்களுக்கு மேலோட்டமாகத்தான் பார்த்திருப்பார்கள். உள்ளே சென்று பார்ப்பதற்கு யாருக்கும் தருணம் கிடை கிடைத்திருக்காது. அதை காட்சிப்படுத்துவதற்காகத்தான் இந்த காணொளி. இந்த காணொளியை நீங்கள் இறுதி வரை என்னுடன் பயணித்தால் உள்ளே என்ன இருக்கின்றது என்பதை நீங்களும் தெரிந்து கொள்வீர்கள். அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி மிக உயரமாக வளர்ந்திருக்கும் பச்சை பசேல் என்ற மரங்களும் அதில் தரும் நிழல்களும் எம்மை மிகவும் மகிழ்விக்கின்றன. அதன் கீழ் அங்கே இங்கும் ஓடியாடும் குழந்தைகளும் மிக மகிழ்ச்சியாக நகர்கின்றன. அழகான முறையில் சுற்றிலும் கட்டடங்களும் உள்ளே மைதானமும் அமைக்கப்பட்டு அங்கே ஒவ்வொரு வகுப்பறை வகுப்பறைகளும் மிகவும் தூய்மையானதாகவும் அழகாகவும் காட்சி தரும். அந்த தூய்மையான வகுப்பறையில் தினமும் அதிகாலையில் வந்து அமரும் குழந்தைகளும் மிகவும் மகிழ்ச்சியுறுகின்றன. நீங்களே பார்க்கின்றீர்கள், அந்த பள்ளிக்கூட கட்டடங்களை சுற்றி மரங்கள் நட்டப்பட்டு மிகவும் பச்சை பசேலென்று காட்சி தருகின்றன. அதன் நடுவே பள்ளிக்கூடத்தின் நாலு சக்கர வாகனங்களும் நிறுத்தப்பட்டு மிக கம்பீரமாக காட்சி தரும் இந்த பள்ளிக்கூடம் இதுவரைதான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதன் உள்ளே பல விஷயங்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ளே நடந்து கொண்டிருக்கின்றன. அதை இந்த காணொலியில் நான் காட்சிப்படுத்த முடியாது. இதன் இரண்டாவது பிரிவான அடுத்த அடுத்த காணொலியில் நீங்கள் இதை நீங்கள் பார்த்திருக்கும் இந்த செக்ஷன் பெண்கள் செக்ஷன் ஆகும். பெண் குழந்தைகள், பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய இந்த செக்ஷனில் பெண் குழந்தைகள் விளையாடுவதற்கான எல்லா வசதிகளும் இங்கே செய்து தரப்பட்டிருக்கின்றன.
அப்படி தொடர்ந்து பாருங்கள், எவ்வளவு அழகாக காட்சி தரும் இந்த பள்ளிக்கூடம். இந்த மாதிரி வசதிகள் நமதூரில் எந்த பள்ளிக்கூடத்திலும் அமைந்திருக்கவில்லை. அத்தனை வசதியாக இது அழகாகவும் மிகவும் குளிர்ச்சி தரும் நிழல்களாகவும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியே தொடர்ந்து என்னுடன் வாருங்கள். இந்த மரங்களை எல்லாம் தாண்டி நமக்கு எதிரே காட்சி தருவது அல் அத்ஃபால். அத்ஃபால் என்றால் அரபி அரபு நாடுகள் வேலை செய்பவர்களுக்கு தெரியும், குழந்தைகள் என்ற அர்த்தம். இந்த அல் அத்ஃபால் சில்ட்ரன்ஸ் பிளே அரேனா என்று பெயரிட்டு இந்த குழந்தைகள், இந்த பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் விளையாடுவதற்காக மிக தரமாக ஒரு விளையாட்டு விளையாடும் இடத்தை அமைத்து தந்திருக்கின்றார்கள். இந்த அமைப்பு நமதூரில் எந்த பள்ளிக்கூடத்திலும் நீங்கள் பார்த்திட முடியாது. கீழே பச்சை பசேலென்று புல்தரை போன்று விரிப்பு விரித்து குழந்தைகள் காலில் கல் முள் போன்றவை குழந்தைகள் காலை தேய்த்து விடாமலும் காயப்படுத்தி விடாமலும் நேர்த்தியாக பார்த்து பார்த்து செய்திருக்கின்றார்கள். தன்னுடைய குழந்தைக்கு எப்படியெல்லாம் செய்வார்களோ அதே போன்று இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் தன்னுடைய குழந்தையாக நினைத்து இப்படி நல்ல விதமாக செய்து தந்திருக்கின்றார்கள். மறக்க முடியாத நண்பர்களையும் அழியாத நினைவுகளையும் தருவது பள்ளிக்கூடமாகும். இந்த பள்ளிக்கூடம் மிக மிக அழகாக அமைத்து வைத்தால்தான் அதனுள் கல்வி கற்கச் செல்லும் குழந்தைகள் ஆசிரியர்கள் கற்றுத்தரும் பாடங்களை மனதில் வைத்து கொள்ளும் அளவிற்கு சந்தோஷமாக அமைத்து கொடுப்பதுதான் ஒவ்வொரு பாடசாலையின் பொறுப்பாகும். அதை மனதில் கொண்டுதான் Imam Shafi ரஹ்மத்துல்லாஹி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி உங்களுக்கு இந்த அளவு வடிவமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்கூடத்தில் சுற்றுச்சூழல் மிகவும் அவசியம் ஆனபடியால் மிகவும் கவனமாக இங்கு உள்ள சுற்றுச்சூழலை பாதுகாத்து சுத்தமாக வைத்திருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாம் இப்பொழுது மோசமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குழந்தை பிறந்து ஏழு எட்டு மாதங்களிலே மொபைல் போன் கேட்டு அடம்பிடிக்கும் காலத்தில் இருக்கின்றோம். இதிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கவும் இது போன்ற பெரிய பெரிய விளையாட்டு பொருட்களை பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல ஒவ்வொரு வீட்டு வளாகத்திலும் தங்கள் வசதிக்கேற்ப அமைத்து கொடுத்து மொபைல் போனிலிருந்து காப்பாற்றுவது எங்களுக்கு மட்டுமல்ல ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் கடமை என்பதை இதன் மூலம் வலியுறுத்துகின்றோம். இந்த விளையாட்டு மைதானத்திற்கு வரும் குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சியாக அவர்களது சத்தங்களை எழுப்புகின்றார்கள். அவர்கள் ஒலிக்கும் சிரிப்பு சத்தம் பள்ளிகளை நிரப்பும். அதுவே மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இந்த Imam Shafi ரஹ்மத்துல்லாஹி மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளி உங்கள் குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது. இதில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து நன்கு பயனடைவீர்கள். நமதூரில் இதுவரை எத்தனையோ குடும்பங்கள் இந்த பள்ளிக்கூடத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கின்றன என்பது மறுக்க முடியாது. கல்வி வியாபாரமாக்கப்பட்ட காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் நோக்கம் வியாபாரம் அல்ல, நல்ல பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது, வார்த்தெடுப்பது, அதுதான் இந்த நோக்கம். எந்த நோக்கத்திற்காக இந்த Imam Shafi ரஹமத்துல்லாஹி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி உருவாக்கப்பட்டதோ அன்று முதல் இன்று வரை அதே நோக்கத்தை கொண்டுதான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனபடியால் உங்கள் குழந்தைகளை இந்த பள்ளியில் சேர்த்து மேலும் மேலும் பயன்பெறுவீர்கள் என நம்புகின்றோம். இந்த காணொளியில் இப்பொழுது காட்டியிருப்பது இடவசதியும் சுகாதாரமும் மற்றும் விளையாட்டு விளையாடும் இடங்கள் மட்டும்தான் இந்த காணொளியில் காட்டியிருக்கின்றோம். மேலும் இந்த பள்ளிக்கூடத்தில் என்னென்ன இருக்கின்றது என்பதை அடுத்த காணொளியில் நாம் காட்டுகின்றோம். குழந்தைகள் சுகாதாரமாக தங்களது கடமைகளை முடிப்பதற்காக மிகவும் நேர்த்தியாக சுத்தமாக கட்டப்பட்டிருக்கும் டாய்லெட்டுகளை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நல்லா க்ளீனாக பண்ணியிருக்காங்க, எல்லாம் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க நல்லா சூப்பராக. பிள்ளைங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு நோய்கள் வராமல்.
மிகவும் நேர்த்தியாக சுத்தமாக வைக்கப்பட்டிருக்கும் எல்லாமே உங்கள் குழந்தைகளுக்காகத்தான் என்பது கருத்தில் கொள்ளவும். இது போன்று சுத்தமாக எங்கும் நீங்கள் காண முடியாது என்பதும் கவனத்தில் கொள்க.
தற்போதைய கல்வி தந்தை எம்எஸ்டி தாஜுத்தீன் அவர்களின் எண்ணங்களை வண்ணமாக்கி நமக்கு இந்த கல்வியை கல்விக்கூடத்தை அவர்கள் முயற்சியில் மென் மெருகூட்டி தந்திருக்கின்றார்கள். இவை அனைத்தும் நம் குழந்தைகளின் பயன்பாட்டிற்காக மட்டுமே. அடுத்த காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.